அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம் Darul Hikma பெண்கள் இஸ்லாமிய கல்லூரியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வளமிகு ரமதானே வருக நிகழ்ச்சியில் ரமலானின் அருள்வளத்தை நாம் பயன்படுத்துகிறோமா என்ற தலைப்பில் நடைபெற்ற சிந்தனை அரங்கத்தின் பாகம் 2.
இப்போ இந்த விறுவிறுப்பான சிந்தனை அரங்கம் இரண்டாவது கேள்வியை நோக்கி நகருது. இரண்டாவது கேள்வி என்னன்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நோன்பு வச்சு ஆரோக்கியம் குறைஞ்சுதானே போகும், பட்டினியா இருக்கும்போது தண்ணி கூட குடிக்காம இருக்கும்போது எப்படி தெம்பா இருக்க முடியும்? ஒரு சில இஸ்லாமியர்கள் நினைக்கிறோம், நிறைய மாற்று மத சகோதரர்கள் நினைக்க தான் செய்யறாங்க. அதை தாண்டி நோன்பு வைக்கிறது மூலமா ஆரோக்கியம் அதிகரிக்கும்னு பல ஆய்வுகள் இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. முக்கியமா நோன்பு வைக்கிறது பல மருத்துவ முறைகள்ல உள்ள ஒரு விதியாவே இருக்கு. அப்போ ரமலான் மாசத்துல ஆரோக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மக்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்க?
ஆரோக்கியத்துல முக்கியமான விஷயம்னா நம்மளுடைய உணவு பழக்கம் தான். நார்மல் டேஸ்ல நம்மளுடைய சாப்பாடு பழக்கம் எப்படி இருக்குன்னா, ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளை சாப்பிடுவோம். இதே இது நம்ம நோன்பு வச்சோம்னா நம்ம சாப்பிட போறது சகர்லையும் இஃப்தார்லையும் மட்டும்தான். இதுல சகர் நேரம் அப்படின்றது ரொம்பவுமே பரக்கத்து வாய்ந்த நேரம். நம்ம துவா கேட்கறதுக்கான சிறந்த நேரமே சகர் நேரம் தான். நம்ம நோன்பு வைக்க போறோம் அப்படின்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புமே சகர் நேரம் தான். அப்படிப்பட்ட அந்த சகர் நேரம் எப்பன்னா இரவோட கடைசி பகுதியிலேயே சூரியன் உதிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். அந்த நேரத்துல ஒரு மனிதனோட நாளை ஸ்டார்ட் பண்றதுக்கு சிறந்த நேரம் அப்படின்றத ஆராய்ச்சியால ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படிப்பட்ட சகர் நேரத்துல எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுதுட்டு சகர் சாப்பாடு சாப்பிட்டு ஃபஜ்ர் தொழுதுட்டு நம்மளோட நாளை ஸ்டார்ட் பண்ணோம்னா ஆன்மீக ரீதியாகவும் சரி ஆரோக்கிய ரீதியாகவும் சரி நம்ம உடம்பு மனசு ரொம்பவே புத்துணர்ச்சியா இருக்கும். நோன்பு வைக்க போற எல்லாருமே சகருக்கு கண்டிப்பா எந்திரிப்பாங்க, சகர் சாப்பிடுவாங்க, எப்படியும் தொழுக போயிடுவாங்க. அவங்க தெரிஞ்சும் தெரியாமையும் ரமலான் மாசத்தோட அருளை பயன்படுத்த தானே செய்யறாங்க.
ஓகே, நம்ம கேள்வியில ஆரோக்கியம் பத்தி கேட்டோம். ஆரோக்கியம்னாலே உடல், உள்ளம். உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும் போது உடலும் நல்லா இருக்கும். இப்ப மாணவி என்ன சொல்றாங்கன்னா, நோன்பு வைக்கிற எல்லாரும் சகருக்கு எந்திரிக்க தான் போறாங்க. இப்ப சகருடைய நேரம் மார்க்கத்துல எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு? இது இரவுடைய கடைசி நேரம், ஃபஜ்ருக்கு முந்தைய நேரம். அப்போ இந்த நேரம் தான் ஒரு மனிதன் அவனுடைய நாள் அவனுக்கு ஒரு 24 மணி நேரம் கிடைக்குது இல்ல, அதுல மிகச்சிறந்த நேரம் இந்த நேரம் தான் இன்னைக்கு பல ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம எந்திரிக்கிறோம், முதல்ல தஹஜ்ஜத் தொழுகிறோம், அடுத்து சாப்பிடுறோம், திரும்ப ஃபஜ்ர் தொழுது அந்த நாளை ஆரம்பிக்கிறோம். அப்போ உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் இயற்கையாவே ஆரோக்கியம் கிடைக்குது. இதை மக்கள் நோன்பு வைக்கிற எல்லா மக்களும் பயன்படுத்த தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அந்த சகோதரி சொன்னாங்க, மக்கள் வந்து ரமலான் மாசத்துல காலையில எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுகை தொழுது சகர் உணவு சாப்பிட்டு ஃபஜர் தொழுதா அந்த நாள் புத்துணர்ச்சியா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இப்ப உள்ள பெரும்பான்மையான மக்கள் தஹஜ்ஜத் நேரத்தையும் சரியா தொழுகிறது இல்லையா? அதிகாலையில சீக்கிரமா எந்திரிக்கிறாங்க, ஆனா தஹஜ்ஜத் தொழுகிறது இல்ல.
தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அல்லாஹ் வானத்தினுடைய அடித்தட்டுல வந்து நிக்கிறேன்னு சொல்றான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தொழுகையை மக்கள் தொழுகிறது இல்லையே.
எந்திரிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, தொழுகிறதுலன்னா வேற என்ன செய்யறாங்க?
தொழுகிறது இல்லைன்னா இப்ப சில பெண்கள் எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்சு அவங்களுடைய நேரத்தை கிச்சன்லயும் செலவிடுறாங்க. சில ஆண்கள் எந்திரிக்கிறாங்க, அவங்க டிவி முன்னாடி உட்காந்துடுறாங்க. சில பேர் சகர் உணவு சாப்பிடுறதுக்கு மட்டும் எந்திரிக்கிறாங்க. நம்ம நோன்பு வைக்க போறோம், இன்னைக்கு எதுவுமே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினைச்சு வயிறு முட்டை சாப்பிட்டு மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு சாப்பிடுறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த நாளுடைய புத்துணர்ச்சியை எப்படி அவங்களால உணர முடியும்? அது மட்டும் இல்லாம ஃபஜர் தொழுகை கூட அவங்களால சரியா தொழுக முடியல தானே.
ஓ, மக்கள் எல்லாம் எந்திரிக்க தான் செய்யறாங்க. ஆனா தன்னுடைய செயல்பாடுகள் மூலியமா உள்ளத்துக்கும் உடலுக்கும் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை மிஸ் பண்ணிடுறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா, நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம், இன்னைக்கு நம்ம தஹஜ்ஜத் தெரிஞ்சு தொழுதுற மாட்டோமா, நாளைக்கு தொழுதுற மாட்டோமா, எப்பயாவது அடிக்கடி நீயத்து இருக்கும். ஆனா நம்மளால எழுந்திரிக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய கிருபையில ரமலான் மாதத்துல எப்படியாவது கஷ்டப்பட்டு எந்திரிச்சிடுறோம். எந்திரிச்சிட்டோம்ல, அப்போ அதை நம்ம சரியான முறையில் நடைமுறைப்படுத்தினா உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், மறுமொழி நன்மை கிடைக்கும்ல அப்படின்னு தான் மாணவி சொல்றாங்க. எந்திரிச்சோடனே பெண்கள் என்ன பண்றாங்க, நிறைய பேரு முக்காவாசி நேரத்தை கிச்சன்ல செலவு பண்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து கடைசி வானத்துல வந்து நின்று என்னோட அடியான் என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்றானே, அதை மறந்து அடுப்படியில போய் நேரத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எழுந்திரிச்ச உடனே டிவி முன்னாடி உட்காந்துடுறாங்க. டிவியில பெருசா ஒண்ணும் தப்பா ஒண்ணும் பார்க்க போறது என்ன பார்ப்பாங்க, சகர் நேரத்துல பயான் தான் பார்ப்பாங்க. அது கூட தப்பா அப்படின்னு கேட்கலாம். பயான் என்ன விஷயம்னா, நம்ம எல்லா நாளும் கேட்டுக்கிட்டே தானே இருக்கோம். இப்ப ரமலான் மாசத்துலயும் கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? அப்ப எப்ப அமல் செய்யறது? ரமலானுடைய மாதம் வந்து அமல் செய்யறதுக்கான மாதம். அந்த நேரங்கள்ல நம்ம மாணவி சொன்ன மாதிரி தஹஜ்ஜத் தொழுதுட்டு தேவையான அளவு உணவு சாப்பிட்டுட்டு திரும்ப ஃபஜர் தொழுதுட்டு நாளை ஆரம்பிக்கும் போது உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மனிதன் ஒரு பலத்தை பெறுவான். அப்படி பெறும்போதுதான் ரமலானுடைய அருள் வளத்தை முக்கியமா பயன்படுத்த முடியும். கரெக்டா? ஓகே. அடுத்து ஆரோக்கியம். இப்போ சகர் நேரத்துல இப்படிலாம் பயன்படுத்தணும்னு சொல்லியாச்சு. எப்படியும் நாள் முழுக்க பட்டினியா தானே இருக்க போறோம். அப்ப அந்த நேரங்கள்ல நாள் முழுக்க ஏதாவது ஆரோக்கியம் கிடைக்குமா? கிடைக்கும்னா எப்படிலாம் மக்கள் அதை பயன்படுத்துறாங்க?
கண்டிப்பா ஆரோக்கியம் கிடைக்கும். சூரியன் மறையிற வரைக்கும் மக்கள் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது உண்மைதான். அந்த இடைப்பட்ட நேரத்துல உடல் தன்னைத்தானே சுத்திகரிச்சு உடம்புல இருக்க கழிவெல்லாம் வெளியேத்துது. அப்போ அந்த கழிவை வெளியேத்துறனால உடல் வந்து புத்துணர்வு பெறுது. இப்ப நார்மலா ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொருள் வந்து எவ்வளவு தூய்மையானதா இருக்கோ அதை பார்க்கும்போது அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷானதா இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் நம்ம உடல் வந்து தூய்மை அடையும் போது புத்துணர்வு பெறுது, சுறுசுறுப்பு அதிகரிக்குது, மனிதனோட மன அழுத்தம் கூட குறையுது. அப்படி உடலுடைய ஆரோக்கியம் அதிகரிக்க தானே செய்யுது. இந்த வகையில ரமலானுடைய அருள்வளத்தையும் ஆரோக்கியத்தையும் மக்கள் பயன்படுத்திட்டு தானே இருக்காங்க.
நம்ம நாள் முழுக்க பட்னியா இருக்கும் போதும் ஆரோக்கியம் கிடைக்குதுன்றதுக்கு ஒரு அழகான உதாரணத்தை மாணவி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போ எப்ப பார்த்தாலும் வந்து ரொட்டீன்ல வேலையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் இல்ல ரொம்ப நாளா யூஸ் பண்ணாத ஒரு பொருளை ரொம்ப அழுக்கா இருக்கும். இப்ப அதை நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டோம்னா அது கூட கொஞ்ச நாள் உழைக்கும், பாக்குறதுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ல. அதே மாதிரிதான் உடம்பும். நம்ம பசிக்கும் போதும் பசிக்காத போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், உடம்புக்குள்ள செரிமான வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவு நீக்கம்லாம் எப்ப நடக்கும்? நம்ம பட்டினியா இருக்கும்போதுதான் கழிவு நீக்க வேலைகள் அதிகமா நடந்து உடல் சுத்திகரிக்கப்படுது. உடல் சுத்திகரிக்கப்பட்டுச்சுன்னா தானாவே ஒரு மனிதனுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. சாப்பிடாம இருக்கோம்னு ரொம்ப அப்படியே நம்மள மயக்கத்துல போடாம ஓரளவுக்கு சுறுசுறுப்பும் கிடைக்குது, மன அழுத்தமும் குறையுது. இந்த வகையில மக்கள் அந்த அருளை பயன்படுத்த தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா? அருள் கிடைக்குது, ஆனா மக்கள் பயன்படுத்துறாங்களா?
அவங்க சொன்ன மாதிரி நோன்பு வச்சா புத்துணர்ச்சி கிடைக்குது, மன அழுத்தம் குறையுது, உடல் சுறுசுறுப்பா இருக்கு. அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா மக்கள் அதை நம்பலன்னு தான் நான் சொல்ல வரேன். மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நம்ம நோன்பு வச்சிருக்கோம், நோன்பு வச்சுட்டு வேலை பார்த்தா நம்ம டயர்ட் ஆயிடுவோம் அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா சகர் நேரத்தை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த நாளே அமையுது. ஆனா மக்கள் அந்த நேரத்தை சரியா பயன்படுத்துறது இல்ல. அதுக்காக நான் வந்து ரெஸ்டே எடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்ல வரல. ஆனா மக்கள் வந்து ரெஸ்ட் எடுத்தா மட்டும்தான் நோன்பை முழுமையா வைக்க முடியும்னு தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப மக்கள் இப்படிலாம் நினைக்கிறனால மத்த நாள்ல செய்யற வேலையை கூட நோம்பு நாள்ல செய்ய மாட்டாங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவங்களும் சுத்தம் இல்லாம வீட்டையும் ரொம்ப சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க. இப்ப மக்கள் இப்படிலாம் நினைக்கிறனால உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் இயற்கையாவே உடலுக்கு கிடைக்கிற புத்துணர்ச்சியை இழந்து அருள் வளத்தையும் பயன்படுத்த மாட்டாங்க.
என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான், உடல் ஆரோக்கியமாகும், உடல் சுத்தமாகும், சுறுசுறுப்பு கிடைக்கும், மன அழுத்தம் குறையும். ஆனா மக்கள் அதை நம்பல அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நம்பிக்கையில தானே இருக்கு. நமக்கு ஒரு விஷயம் உடம்புல நமக்கு எந்த நோயும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நிஜமாவே நோய் இருந்தா கூட சரியாயிரும். நோயே வந்துருச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தாலும் புதுசா ஏதாவது நோய் வந்துரும். அப்ப நம்பிக்கைக்கும் நம்ம உடலுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு. நீங்க சொல்றது உண்மைதான், ஆனா மக்கள் அதை நம்பல அப்படின்னு சொல்றாங்க. ஒத்துக்கிறீங்களா? மக்கள் நம்பலையா?
உண்மைதான், ஒத்துக்கணும்.
நம்பல. அப்ப மக்கள் நம்புறதுக்கு என்ன செய்யலாம்? நீங்களே சொல்லுங்க.
இப்போ அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிடுறானா அதுக்கான பலனை கண்டிப்பா இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஹிஜாப் எடுத்துக்குவோம். கட்டாயமா பெண்கள் ஹிஜாப் அணியணுன்றது அல்லாஹுடைய ஒரு கட்டளை. அப்போ அந்த கட்டளையை நிறைவேற்றும் போது அதுக்கான நன்மையும் கிடைக்குது. ஹிஜாப் அணியும் போது நம்மளும் பாதுகாப்பா தானே இருக்கும். அந்த மாதிரிதான் நோம்பும். நம்ம அல்லாஹுக்காக நோன்பு வைக்கிறோம், அவன் நம்மளுக்கு கூலி கொடுப்பான்ற நம்பிக்கையில வைக்கும் போது நன்மையும் கிடைக்குது. கண்டிப்பா நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமாவும் இருக்கு, அதை நம்ம உணர முடியும்.
மாணவி என்ன சொல்றாங்கன்னா, மார்க்கத்துல நோன்புன்னு இல்ல, அல்லாஹ் கிட்ட எல்லா கட்டளையிலுமே தனி மனிதனுக்கு அதுல நன்மை, இந்த உலகத்திலையும் இம்மையிலையும் நன்மை கிடைக்கும், மறுமையிலையும் நன்மை கிடைக்கும். எதுவுமே நீங்க நல்லா கஷ்டப்படு, மறுமையில மட்டும் நன்மை கிடைக்கும் நல்லா சொல்லல. அல்லாஹ் சொன்ன எல்லா கட்டளையும் நம்ம நிறைவேற்றும் போது நம்மளும் பாதுகாப்பா இருக்க முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம வந்து உடலை மறைக்கணும், நம்ம புர்கா போட்டுக்கணும் அப்படின்றது இறைவனிட்ட கட்டளை. அப்போ அது மூலமா நம்ம பாதுகாப்பா இருக்கோம்ல, இந்த இம்மையிலையும் பலன் அனுபவிக்கிறோம். அல்லாஹ் சொன்ன கட்டளை நிறைவேற்றினதுக்காக மறுமையிலே நன்மை இருக்கு. அதே மாதிரிதான் நோன்புல இருந்து தொழுகையில இருந்து எல்லாமே நம்ம செய்யும் போது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாத்துக்கும் அது இம்மையிலையும் பலன் கொடுக்கும், மறுமையிலையும் நமக்கு நன்மையா போயிருக்கும். இப்ப இந்த நம்பிக்கையை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மார்க்கம் தெரிஞ்சு நம்மளுடைய கடமை. ஓகே, அடுத்து இஃப்தாருடைய நேரம்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்ன ஆரோக்கியம் கிடைக்குது, அதை மக்கள் எப்படிலாம் பயன்படுத்துறாங்க, எப்படிலாம் பயன்படுத்தல.
இப்போ இஃப்தாருன்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காலையில சூரியன் உதயமாகிறதுல இருந்து சூரியன் மறையிற வரைக்குமே ஒரு மனிதன் சாப்பிடாம அந்த இஃப்தார் டைம் வந்தோட அவனுடைய அப்பாடா நம்ம சாப்பிட போறோம், சாப்பாடெல்லாம் இருக்குன்ற ஒரு புத்துணர்ச்சியும் அவனுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்குது. உதாரணத்துக்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்குவோமே, அதை வந்து ஒரு ஆரோக்கியமான உணவா நம்ம சொல்றோம். அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தை கொண்டு திறங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேதான் பல ஆய்வுகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தை கொண்டு நீங்க திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது அன்னைக்கு முழுக்க சாப்பிடாம பேரிச்சம்பழத்தை நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தை நல்லா மென்று தண்ணி குடிச்சாலே ஆரோக்கியமா தான் இருக்கும். அதுக்கு மேல அவங்களுக்கு தேவையான உணவை அவங்க சாப்பிட்டுக்கிட்டு மகரிப் தொழுகைக்கு உடனே ரெடி ஆயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி அவங்க சமநிலையா தான் இருக்காங்க. இந்த மாதிரி அழகிய முறையில நோன்பை திறந்துட்டு நோன்பு முழுமைப்படுத்துற மக்கள் அதிகமா இருக்காங்க. ரமலானுடைய ஆரோக்கியத்தை வந்து அவங்க பெறதான் செய்யறாங்க.
கரெக்ட் தானே? நோன்பு வச்சு எல்லாரும் இஃப்தார்னு ஒரு நேரம் வருது, அப்ப சந்தோஷமா இருக்காங்க, அதுக்கே உடம்புல ஒரு தெம்பு கிடைச்சிருது. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தை கொண்டு நபி வழிப்படி நோன்பு திறக்கிறாங்க, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறாங்க, தேவையானதை சாப்பிட்டுட்டு உடனே மகரிப் தொழுகைக்கு தயாராயிடுறாங்க. தொழுகாத மக்கள் கூட நோன்பு திறந்துட்டு தொழுதுடுறாங்க. இப்ப இந்த வகையில அருளை பயன்படுத்த தானே செய்யறாங்க.
எதிரணியில இருக்க சகோதரி சொன்னாங்க, பேரிச்சம்பழத்தை வச்சு நோன்பு திறங்க, அதுல ஆரோக்கியம் இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு சில மக்களை பார்த்தோம்னா நோன்பு திறக்கிறதுக்கு உப்பை பயன்படுத்துறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, உப்பு வச்சு நோன்பு திறக்கிறது தான் நபி வழின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, பேரிச்சம்பழத்தை வைத்து நோன்பு திறங்கள், அது இல்லைன்னா தண்ணியை வச்சு நோன்பு திறங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதுதானே நபி வழி. இது மட்டுமான்னு பார்த்தா இந்த இளைய சமுதாயம் என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல சொல்றாங்களேன்றதுக்காக பேரிச்சம்பழத்தை லைட்டா சாப்பிடுறாங்க. எடுத்தோன்னே பாத்தீங்கன்னா எண்ணெயில செஞ்ச வடை பஜ்ஜி தான் அதிகமா சாப்பிடக்கூடியவங்களா இருக்காங்க. தாகத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜில் அடைச்சி வச்சிருக்கிற ஆசிட் கலந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. இதனால அவங்க உடலுக்கு பாதிப்பு ஏற்படுது. இன்னைக்கு அதிகமான நோய்கள் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உணவு முறை சரியில்லாததுதான். அப்ப நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவு முறை இருந்தாதானே நம்ம நோன்பு வச்சதுக்கான பலன் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இப்ப சஹர் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு பேட்டரி லோவாகி அப்படியே படுத்துறாங்க. ஃபஜர் தொழுகையும் தொழுகிறது இல்லை. சரி, சஹரை தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இஃப்தார்லயும் அப்படிதான். காலையில ஃபுல்லா சாப்பிடாததான் இஃப்தார்ல ஃபுல்லா சாப்பிடுறாங்க. அப்பயும் டயர்டாகி மகரிப் தொழுகையும் வீணடிச்சிடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரமலானுடைய அருள்வளத்தை மக்கள் பயன்படுத்தலன்னு தானே சொல்ல முடியும்.
ஏங்க, அப்பதான் சொன்னவங்க என்னன்னா சகர் சாப்பாடு அதிகமா சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நீங்க என்னன்னா இஃப்தார்லயே அதிகமா சாப்பிடக்கூடாதுன்றீங்க. ஒரு மனுஷன் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருந்தா அவனால நிக்க கூட முடியாது. அப்படி இருக்கிறப்போ இஃப்தார் சாப்பாடு அது கொஞ்சம் அதிகமா சாப்பிட தானே செய்வான் அவன். இவங்க விட்டா சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க போல.
சகோதரி, நான் சாப்பிடவே கூடாதுன்னு நாங்க சொல்லல. இப்போ சாதாரணமாவே ஒரு மனிதனுடைய உடலின் மொழி அறிஞ்சு வாழ்ந்தாதானே அந்த மனிதன் வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். நாங்க நோன்பு நாள்ல மட்டும் சொல்ல வரல, சாதாரண நாள்லயே சரியான நேரத்துல தேவையான உணவு சாப்பிட்டாலே போதுமானதானே. அதையே நோன்பு டயத்திலேயே அந்த மக்கள் பின்பற்றினா நல்லதுன்னு தான் நாங்க சொல்ல வரோம்.
ஒரு மனுஷனோட உடலுக்கு எவ்வளவு உணவு தேவைன்றத வேற ஒரு மனுஷன் நிர்ணயிக்க முடியாது. உங்களோட உடம்புக்கு எவ்வளவு உணவு தேவைன்றதை என்னால நிர்ணயிக்க முடியாது. அதுதான் எங்களோட அணியின் சகோதரி ரொம்ப அழகா சொன்னாங்க, உடலின் மொழி அறிந்து தேவைக்கு சாப்பிடணும்னு. அதை தான் நாங்க சொல்ல வரோம்.
என்ன ஒரு அழகான தத்துவத்தை மாணவிகள் சொல்றாங்கன்னா, எல்லா நாளும் நோன்பு வைக்கும் போதும் சரி, நோன்பு இல்லாத காலங்கள்லயும் உடலின் மொழி அறிந்து வாழணும். எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிடணும், சரியான உணவு சாப்பிடணும், ஓய்வு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கணும், உறக்கம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உறக்கம். எல்லா காலங்களையும் இப்படி வாழ்ந்தா ஆரோக்கியமா வாழ முடியும். அதுக்காக ரமலானுடைய காலங்கள்லயும் உடலின் மொழியை மறந்துட்டு நம்ம வாழக்கூடாது. அல்லாஹ் சொல்லியிருக்கிற அந்த கட்டுப்பாடுகளை தாண்டி உணவு சாப்பிடுற நேரம் வரும்போதும் பசிக்கு சகர் நேரத்துல பசி இருக்காது, ஆனாலும் தேவையான அளவு சரியான உணவு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டாதான் அந்த நாள் நமக்கு சரியான முறையில் அமையும், ஆரோக்கியமும் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப உடலின் மொழி அறிஞ்சு நோன்பு காலத்துல இருக்கும்போது நோன்புடைய அருளை மக்கள் அதிகமா பயன்படுத்திப்பாங்க, அப்படிதானே?
இப்போ இவங்க சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா இப்போ நிறைய பேர் நோன்பே வைக்கிறது இல்ல.
ஓ ம்.
கேட்டா இளைய பருவத்தை அல்லாஹ்வின் வழி
அல்லாஹ் நிறைய பேருக்கு சலுகை கொடுத்திருக்கான்ல, நோன்பு வைக்க வேணாம் அப்புறமா கணக்கிட்டு வச்சுக்கலான்னு.
சலுகை கொடுத்திருக்காங்கன்னா அது முடியாதவங்களுக்கு தானே. இப்போ இருக்கிற இளைய தலைமுறைகள் என்ன சொல்றாங்கன்னா, நான் 12th படிக்கிறேன், நான் 10th படிக்கிறேன், எனக்கு ஸ்டடி இருக்கு, அதனால என்னால நோன்பு வைக்க முடியாது.
சக்தி இருந்தும் நோன்பு வைக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
கேட்டா நான் ஸ்டடி அட்டன் பண்றேன், எனக்கு ஸ்டடி இருக்கு, அதனால என்னால இஃப்தாருக்கு வந்தோடனே ரெடி ஆக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பிள்ளைங்க தான் அப்படி சொல்றாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் போய் கேட்டாலும் அவங்க தான் சொல்லியிருக்காங்க நீ வைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்ககிட்ட போய் கேட்டாலும் இதான் சொல்றாங்க, என் பொண்ணு 12th படிக்குது, என் பொண்ணு 10th படிக்குது, என் பிள்ளைங்க வந்து ஸ்டடி அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சரி, இளைய தலைமுறைகள் இப்படி இருக்காங்க அப்படின்னாலும் இன்னும் சில பேர், அதாவது வேலைக்கு போற ஆண்கள் எப்படி இருக்காங்கன்னா, வேலை பார்க்கறது ஏசில உட்காந்து வேலை பார்க்கறது.
ஒரு சில ஆண்கள்,
ஒரு சில ஆண்கள் பாக்குறது ஏசில உட்காந்து, ஆனா சொல்லிக்கிறது எனக்கு மீட்டிங் இருக்கும், எனக்கு வேலை அதிகமா இருக்கு இன்னைக்கு, அதனால என்னால நோன்பு வைக்க முடியாது, என்னால இஃப்தாருக்கு பள்ளிவாசலுக்கு போய் நோன்பு திறக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சில பேர் நோன்பை விடுறாங்க. இன்னும் நான் பார்த்த வரைக்கும் சில தாய்மார்கள் எப்படி இருக்காங்கன்னா நோன்பே வைக்கிறது இல்ல.
தாய்மார்கள் நோன்பு வைக்கிறது இல்லையா? கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன காரணம் சொல்றாங்க?
கேட்டா நான் வந்து எங்க வீட்டுல எல்லாரும், அவங்க வீட்டுல எல்லாரும் நோன்பு வச்சிருக்காங்களா, ஆனா அவங்க வைக்கலையா, அதான் ஏன் அப்படின்னு கேட்டா எங்க வீட்டுல எல்லாரும் நோன்பு வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் தான் இஃப்தாருக்கு ரெடி பண்ணணும், அதனால என்னால நான் கடைக்கு போறேன், கடைக்கு போயிட்டு வந்தோடனே எனக்கு டயர்ட் ஆயிரும், என்னால தொழுக முடியாது, நான் படுத்துருவேன் இப்படின்னு சொல்றாங்க.
ஓ
அதனால நான் நோன்பு வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காண்டி இப்படி ஒரு நோன்பு விட்டுறாங்க. ஒரு மனுஷனுக்கு நோன்பு வைக்கிறதுக்கு சக்தி இருந்தாலும், அவனுக்கு நோன்பு கடமையா இருந்தாலும், அவன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி அதுல இருந்து விலகிடுறான்.
ஓ, இவ்வளவு நேரம் நோன்பு வச்சும் எப்படி ஆரோக்கியத்தை மக்கள் மிஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா மாணவி என்ன சொல்றாங்கன்னா, பல பேர் நோன்பே வைக்கிறது இல்ல. அதுதான் நான் நடுவுல கேட்டேன், அல்லாஹ் சில பேருக்கு சலுகை கொடுத்திருக்காங்கன்னு. யாருக்கு சக்தி இருந்தாலும் கடமை இருந்தாலும் அப்படிப்பட்டவங்களும் சின்ன சின்ன காரணங்களை சொல்லி நோன்பு வைக்கிறது இல்ல அப்படின்றாங்க.
மார்க்கத்தை பத்தி முழுசா தெரியாத இப்ப வளர்ந்துருக்க ஜென்ரேஷனை நீங்க சொல்லலாம். ஆனா மத்தவங்க யாரும் அப்படி இல்லையே. எல்லாத்துக்குமே உடம்புல பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அப்படி இருந்தாலுமே நோன்பு வச்சா அல்லாஹ் சரியாயிக்கிறான்னு வைக்கதான் செய்யறாங்க. அது காரணம் அவங்க மனசுதான். எவ்வளோ பெரிய வேலையா இருந்தாலுமே நம்ம இந்த நோன்பை விடக்கூடாது, நோம்போட அருள் சிறப்பை நம்ம அதிகப்படுத்திக்க நினைச்சு நோன்பு வைக்கதான் செய்யறாங்க. இப்போ ஆயுர்வேதிக், யுனானி, அக்குபஞ்சர் இன்னும் பல மருத்துவத்துல நோன்பு வச்சா நோய் சரியாயிரும்னு மருத்துவத்துறையில எழுதப்பட்ட ஒன்னாதான் இருக்கு. உதாரணத்துக்கு ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சகோதரி போறாங்க. அப்போ அந்த டாக்டர் மருந்து கொடுக்கையில சொல்றாங்க, நீங்க நோன்பு வச்சுட்டு இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 நாள்ல சரியாயிரும், இல்ல நோன்பு வைக்காம சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 7 நாள்ல சரியாயிடும்னு சொல்றாங்க. அப்போ நோன்பு நம்ம எதுக்கு வைக்கிறோம்? அல்லாஹ் நன்மையை கொடுக்குறான் தான் வைக்கிறோம். அதே தாண்டி நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்க தானே செய்யுது. இப்படி நோன்பு வச்சா நம்ம உடம்புல பல மாற்றங்கள் ஏற்பட்டு நோன்பை சரியான முறையில தானே மக்கள் பயன்படுத்திக்கிறாங்க.
காரணமே இல்லாம நோன்பு விடக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. சின்ன சின்ன சிரமம் இருந்தாலும் நோன்பு வச்சா அல்லாஹ் சரியாக்கிடுவான் அப்படின்னு நோன்பு வைக்கக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. இந்த இடத்துல ஒரு நபி மொழியை நம்ம கவனிக்கணும். முன்னாடி பயான்ல கூட சொன்னாங்க, யார் நம்பிக்கை கொண்டும் நன்மை எதிர்பார்த்தும் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அதையும் தாண்டி ஆரோக்கியம் விஷயத்துல என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு மாணவிகள் சொன்னாங்க. அப்போ நம்ம சக்தி இருந்து நோன்பு வச்சோம்னா கண்டிப்பா முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இது எவ்வளவு பெரிய ரிவார்டு அல்லாஹ் கொடுக்கறது. இதுக்குதான் நம்ம ஆசைப்படுறோம். இப்பெல்லாம் நமக்கு ஹஜ் செய்ய முடியல, நம்மளுடைய முழு பாவங்களும் மன்னிக்கப்பட முடியலன்னா நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் என்னது?
அல்லாஹ் இயலுமான அளவுக்கு எல்லாருக்கும் முடிகிற அளவுக்கு தான் அமல்கள் செய்ய வச்சு அவங்களுக்கு ஏத்த பாவங்களெல்லாம் மன்னிக்க தான் செய்யறான். அப்போ சின்ன சின்ன காரணங்களுக்காக நோன்பு விடக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலையும் நமக்கு நன்மை கிடைக்கும், மறுமையிலையும் பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்ற ஆர்வத்தை நோன்பு வைக்கணும். இவ்வளவு நாள் நோன்பு நோற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆர்வத்தோடையும் அல்லாஹ் நமக்கு நிறைய அருள்மழையை இந்த நோன்பு மூலியமா பொழிவான் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையிலையும் நோன்பு வைக்கணும் அப்படின்றத இந்த இரண்டாவது கேள்வியை பத்தின விவாதத்தினோட இறுதியில கேட்டுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்ன ஒரு சிறப்புனா, இந்த அரங்கத்துல தங்களுடைய கருத்துக்களை மட்டும் மாணவிகள் விவாதிக்கல, எல்லாத்துக்கும் மக்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு அழகான தீர்வுகளையும் கொடுத்துட்டே வராங்க.